வணக்கம் மக்களே, நான் உங்கள் கார்த்திக். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Namma Palani. இப்போ நம்ம வந்து கரடிகூட்டம் அப்படிங்கிற ஒரு வில்லேஜுக்கு தான் போயிட்டுருக்கோம். இது வந்து பழனியிலேருந்து கொழுமம் போகிற வழியில் நெய்க்காரப்பட்டி தாண்டி கொஞ்சம் தூரம் வந்த உடனே உங்களுக்கு இந்த கிராமம் வந்துருங்க. நல்ல ஒரு அருமையான பசுமையான ஒரு கிராமம். இந்த கரடிகூட்டம் வில்லேஜில் தான் இன்றைக்கி வந்து ஒரு தென்னந்தோப்பு ஒன்று சேலுக்கு வந்திருக்குது. அதை பார்க்குறக்காகத்தான் போகிறோம். இது வந்து ஒரு ஊரடி தோட்டம். அதாவது ஊருக்கு பக்கத்துலேயே, கிட்டத்தட்ட ஊருக்குள்ளேயே தான் நம்ம சொல்லணும். கரடிக்கூட்டத்துக்குள்ளேயே உங்களுக்கு வந்து இந்த தோப்பு வந்துடுதுங்க. இப்போ நம்ம வந்து ஊருக்குள்ளே வந்துட்டோம். இந்த ஸ்பீடு பிரேக்கு முன்னாடி நீங்கள் கரடிக்கூட்டம் போர்டு பார்த்துருப்பீங்க. ஊருக்குள்ளே நுழைஞ்சு வச்சு இந்த ஸ்பீடு பிரேக்கர் தாண்டி வர ஃபஸ்ட்டு இமீடியட் லெஃப்ட்டு தான் உங்களுக்கு வந்து அந்த தோட்டத்துக்கு போகிற ரோடுங்க. ஸோ நீங்கள் அங்கே யார்கிட்ட கேட்டிங்கனாலுமே சொல்லுவாங்க, உள்ளுக்குள்ளே தோட்டத்துக்கு ஊரடி தோட்டத்துக்கு எப்படி போகணும்னு கேட்டாலுமே எல்லோரும் வழி சொல்லுவாங்க. ஏன் நான் மேக்ஸிமம் எல்லா வீடியோலையும் இந்த ரூட்டை நான் காமிக்கிறேன் அப்படின்னா, பல பேர் வந்து ரூட்டு தான் என்கிட்ட எல்லா வீடியோலையும் கேட்குறாங்க. பார்த்துட்டு என்கொயரி பண்ணுறவங்க எதுக்கு எப்படி போகணும், இந்த இடத்துக்கு எப்படி போகணும்னு கேட்குறாங்க. அதனால் நான் போகிற வழியவே வீடியோ பண்ணி போட்டுறது. முக்கியமாக இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்கிற வில்லேஜ் ஏரியாக்கள் எல்லாம் வந்து சில இடங்களில் சிக்னல் கிடைக்காது. லொக்கேஷன்லாம் போட்டு போனீங்க அப்படின்னாலும் எக்ஸாக்டாக நீங்கள் அங்கே போய் சேர முடியாது. அந்த ஒரு சிக்கல் இருக்குது. ஸோ எப்போவுமே என்னுடைய இந்த இடம் சார்ந்த நிலம் சார்ந்த வீடியோக்களில் இந்த ரூட் வந்து கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் வந்து ஷார்ட்ஸில் பார்த்துட்டீங்க அப்படின்னாலும் மெயின் வீடியோக்கு வந்தீங்கன்னா உங்களை வந்து நேராக அந்த எந்த இடமோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த நிலத்துக்கே கொண்டு போய் உங்களை விடுற மாதிரி தான் நான் ரூட்டு போட்டிருப்பேன். ஸோ இப்போ கரடி கூட்டத்துலேருந்து நேராக வந்தீங்கன்னா ஒரு சின்ன டேர்னிங் ஒன்று வருங்க இந்த இடத்துல. ஸோ இங்கேருந்து வந்து ரைட்டு திரும்பணும். சின்ன சின்ன கல்லாக பதிச்சிருப்பாங்க. இந்த பாலம் தாண்டின உடனே இந்த ரைட்டு ஏறி நேராக உள்ளே போனோம்னாலே இந்த பாதை மேலேயே உங்களுக்கு வந்து தோட்டம் வந்துருங்க. இது பார்த்திங்க அப்படின்னா நல்ல பசுமையான ஏரியா. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே வந்து தெரியும் உங்களுக்கு. பல பேர் சொல்லுவாங்க, என்னப்பா உன்னையும் காணா தண்ணியும் காணா, நீ பாட்டுக்கு நல்லா விளைச்சல் பூமின்னு சொல்கிற அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது சும்மா நம்ம பேசுகிறது இல்லைங்க. எல்லாமே நான் வந்து வீடியோவில் காமிச்சிருவேன் உங்களுக்கு என்ன வசதிகளோடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நாம் வந்து அந்த நிலத்துக்கே வந்தாச்சு. ஃபென்சிங் போட்டிருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து இப்போது விலைக்கு வந்திருக்கிற தோப்போட நிலம் முன்னாடி கேட் போட்டிருக்கிறாங்க. சுற்றிலையுமே உங்களுக்கு வந்து தோப்பை சுற்றிலையும் ஃபென்சிங் போட்டு நீட்டாக வந்து உங்களுக்கு கேட்டை போட்டு அழகாக சாவியோட கையில் கொடுத்துருவாங்க. ரொம்ப சேஃப்டியான ஒரு இடம். இந்த கேட்டுக்கு நம்ம நிலத்துக்கு நேர் எதுக்காலே உங்களுக்கு வந்து பாலாறு பொருந்தலாறு வாய்க்கால் வந்து போகுங்க. உங்களுக்கு தண்ணி வசதிக்கெல்லாம் இங்கே பஞ்சமே கிடையாது. இது வந்து மொத்தமாக எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4.25 ஏக்கரா வருதுங்க. சுத்தமாக உள்ளுக்குள்ளே எல்லாமே வந்து தென்னை தான் போட்டுருக்குறாங்க. தென்னை மட்டும்தான் இருக்குது. நீட்டாக வரிசைப்படுத்தி அவங்க வந்து கணக்காக எல்லா மரமும் வந்து அது அதோட அளவில் கணக்கச்சிதமாக போட்டிருக்கிறாங்க. இந்த மரமெல்லாம் இந்த கண்ணெல்லாம் நட்டு உங்களுக்கு வந்து 3.5 வருஷம் ஆகுதுங்க. இன்னும் ஒரு வருஷத்தில் உங்களுக்கு வந்து காப்பு காய்ச்சிரு. ஸோ நீங்கள் வந்து இப்போ ஒரு தோப்பு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு அருமையான தோப்பு தான் இது. நல்லா இந்த மாதிரி தென்னந்தோப்பு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. நான் அடித்து சொல்கிறேன். என்ன காரணம்னா, இது வந்து கன்று ஊன்றதுக்கு முன்னாடியே இவங்க மணலை வந்து பக்குவப்படுத்தியிருக்கிறாங்க. கொள்ளு செனப்படை எல்லாம் போட்டுங்க. அதுக்கப்புறம் 6 மாதம் கழித்து தான் வந்து உழவு ஓட்டி அதுக்கப்புறம் தான் வந்து கண்ணே நட்டுருக்குறாங்க. அதனால் மரத்துக்கு வந்து உங்களுக்கு என்றைக்குமே வந்து அந்த மண்ணோட சத்து, தண்ணி மண்ணோட சத்துதே வந்து விளைச்சல்ல காட்டு. அப்போ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பண்ணும்போது நல்ல ஈல்டு கிடைக்குங்க மரத்தில். இப்போல்லாம் நிறைய பேர் தோப்பு வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தென்னந்தோப்பு மாந்தோப்புலாம் வாங்குறாங்க. ரொம்ப வயசான மரமாக இருக்குது. உங்களுக்கு வந்து என்னன்னா நாள் பட நாள் பட அந்த காப்பெல்லாம் வந்து கம்மியாக போயிடும். அப்போ நமக்கு வந்து அதிலிருந்து லாபம் எடுக்கிறதும் குறைஞ்சி போயிருங்க. அதே மாதிரி ரொம்ப நாள்பட்ட மரமாக இருந்தாலும் சீக்கு பிடிச்சி போகும். உங்களுக்கு காய் கனியெல்லாம் வந்து அந்த அளவுக்கு தெம்பாக இருக்காது, ரொம்ப நோஞ்சா நாட்டத்தான் இருக்குது. முக்கியமாக நம்ம தென்னந்தோப்பில் பார்த்தீங்க அப்படின்னா கிணறுங்க, 75 அடியில் கிணறு வந்து தண்ணியோடவே இருக்குது. இப்போ ஒரு பாதை ஒன்று பார்த்தீங்க இல்லைங்களா, இது வந்து இந்த பக்கம் நம்ம தோப்புக்கு அடுத்த சைடு, நம்ம கேட்டுக்கு உள்ளே வந்தோம் இல்லையா, அந்த கேட்டுக்கு நேர் எதுக்கால இந்த பக்கமாக வர்ற பாதை. ஸோ நம்மளோட இந்த தென்னந்தோப்புக்கு பார்த்தீங்கன்னா 2 பாதை வந்துடுதுங்க. கேட் ஒட்டி வர்ற மெயின் பாதை ஒன்று, இந்த பக்கம் ஒரு பாதை ஒன்றுங்க. ஸோ நம்ம இந்த தென்னந்தோப்பு பார்த்தீங்கன்னா கிளை சரிவில் வர்ற ஒரு தோப்புங்க. நல்லா அருமையாக இருக்கும். வாஸ்து அது இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப செட் ஆகி வரும். 2 வாக்கில் தடம் வர்றது மட்டும் இல்லைங்க, மொத்தமாக உங்களுக்கு ஃபென்சிங் பண்ணிக்கிறதுனால நீங்கள் சுற்றி வந்து பார்த்தாலும் நீங்கள் எந்த இடத்துலேருந்து தோப்புக்குள்ளே வர முடியாது, அவ்வளோ பாதுகாப்பாக பண்ணியிருக்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே உங்களுக்கு இந்த கண்ணெல்லாம் ஊனி 3.5 வருஷம் ஆகுது. இன்னொரு வருஷத்தில் காப்பு காய்ச்சிரு. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு மரத்தில் வந்து தெரியும் பாலை விட்டுருக்கிறது. இன்னொரு வருஷத்துல எல்லாம் சுத்தமாக எல்லாம் அப்படியே காய்க்கும்போது உங்களுக்கு என்னங்க, காயை பறித்து போட்டு வியாபாரம் பண்ணி காசு பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு எந்த செலவுமே இல்லை. 3 மாதத்துக்கு ஒருக்கா நீட்டாக எல்லா மரத்துக்கும் வந்து மருந்து அடிச்சு விட்டு பக்குவம் பண்ணி வச்சுருக்குறாங்க. நிலமாகட்டும் மரமாகட்டும். உள்ளுக்குள்ளே உங்களுக்கு வந்து 2 கிணறு வந்துடுதுங்க தோப்புக்குள்ளே. அதே மாதிரி ஒரு போர் ஒன்று வந்துடுதுங்க. போரும் பார்த்தீங்கன்னா 800 அடிக்கு நல்லா ஆழமாகவே போட்டு வச்சுருக்குறாங்க. போரெல்லாம் வந்து பிரமாதமாக தண்ணி எப்போவுமே வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் அந்த பார்த்தீங்க இல்லைங்களா, அது போரு. இன்னொரு பக்கத்தில் இருந்த ஒரு பைப் லைன் ஒன்று உடஞ்சி போச்சுன்னு சொல்லி அதில் வேலை செய்கிறதுக்கு அந்த தூரத்தில் பொத்துக்கிட்டு வருது பாருங்க நிலத்தில். ஸோ அந்த லைன் வேலை செய்கிறதுக்கு ஒரு ஆளை வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த வேலை ரெகுலராக பராமரிப்பு பணி வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் நேரில் ஒரு தடவை வந்து பாருங்கள். தோப்பு வேணும், அருமையான தோப்பாக வேணும்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா நேராக கரடி கூட்டத்துக்கு வந்து இந்த தோப்பு பாருங்கள், உங்களுக்கு மனசே வராது விடுறதுக்கு. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க இது. ரொம்ப முக்கியமாக நம்ம இந்த இடத்த சுற்றியுமே உங்களுக்கு வந்து 2 குளம் இருக்குதுங்க. தாமரை குளம் ஒன்று இருக்குது, புது குளம் ஒன்று இருக்குது. அது போக நம்ம தோப்புக்கு நேர் எதுக்கால ஒரு 10-15 அடியிலே உங்களுக்கு வந்து பாலாறு பொருந்தலார் வாய்க்கால் வந்து போய்கிட்டே இருக்குது.
வருஷத்தில் 7-8 மாதத்துக்கு உங்களுக்கு வந்து அந்த பாசனமும் கிடைக்கும். உள்ளுக்குள்ளே உங்களுக்கு கிணறும் இருக்குது, போரும் இருக்குது. இதை விட வந்து தோப்புக்குள்ளே உங்களுக்கு தண்ணி வசதி வேறு எங்கேயுமே கிடைக்காது. அருமையாக இருக்குதுங்க. கிணறு பார்த்தீங்க அப்படின்னா 75 அடி கிணறு தான் உங்களுக்கு நீரெல்லாம் மேல் மட்டத்திலே வந்து கிடச்சிருது. போருக்கு வந்து 5 HP motor போட்டிருக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே உங்களுக்கு வந்து கரண்ட் கனெக்ஷன் எடுத்து கொடுத்துருக்காங்க. சில பக்கமெல்லாம் எல்லாம் இருக்குது. ஆனால் உள்ளே போய் பார்த்தோம்னா உள்ளுக்குள்ளே கால் வச்சதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும் எதுவுமே இல்லை, எல்லாமே நம்ம தான் பண்ணணும். இங்கே வந்து எல்லா வசதியும் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் பத்திரத்தில் கையெழுத்து போட்டு கேட்டு சாவி வாங்கினீங்கன்னா போதும், காயை பறித்து போடுற வேலையை தவிர வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ பார்த்தீங்க இல்லைங்களா, ஃபுல்லாக உங்களுக்கு வந்து சொட்டு நீர் பாசனம், ட்ரிப் இரிகேஷன் ஒவ்வொரு மரத்துக்கும் பக்காவாக கொடுத்துருக்குறாங்க. தோட்டத்துக்காரர் தினம் வந்துடுவார். காலையில் வந்து சுற்றி பார்த்துட்டு என்னென்ன பராமரிப்பு பண்ணியிருக்குதோ எல்லாம் பண்ணிட்டு போயிடுவாங்க. நீங்கள் உள்ளே வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு எந்த அளவுக்கு சுத்தபத்தமாக இருக்குது, சும்மா மரமெல்லாம் எப்படி பராமரிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தோட்டம் வச்சுருக்கிறவங்களா இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு வாங்கிட்டு போயிடுவீங்க. பல பேர் கேட்பீங்க இது என்ன வகையான தென்னை அப்படின்னு எல்லாம் யோசிப்பீங்க. இது வந்து பொள்ளாச்சி மரமுங்க. தோராயமாக உங்களுக்கு வந்து 380 மரம் இருக்குது. 400 கன்று வந்து நட்டுனதில் 380 மரம் வந்து இப்போது நல்லா விளைஞ்சிருக்குதுங்க. இதில் உங்களுக்கு வந்து முக்கால்வாசிக்கு மேலே வந்து பாலை விட்டுருக்குது. ஸோ உங்களுக்கு சீக்கிரமே உங்களுக்கு காப்பு காய்க்கிறதுக்கான எல்லா அறிகுறியுமே இருக்குது. நீங்கள் நேரில் வந்து ஒரு எட்டு பார்த்தீங்கனாலே தெரியும். போர் பின்னாடி இருக்குது, உள்ளுக்குள்ளே கரண்ட் கம்பம் இருக்குதுங்க, கிணறு இருக்குது. அது போக ஃபென்சிங், இந்த மொத்தமாக 4 ஏக்கராக்கு உங்களுக்கு ஃபென்சிங் போடுறதுக்கே கிட்டத்தட்ட 12 லட்ச ரூபா வந்துடுங்க. அது போக நீங்கள் இன்றைக்கி வந்து 800 அடிக்கு போர் ஓடணும்னா அதுவே 2.5 2.75 லட்சத்துக்கு பக்கம் வந்துடும். அது இடத்த பொறுத்து ஊரை பொறுத்தெல்லாம் இந்த ரேட்டெல்லாம் மாறிக்கிட்டே தான் இருக்குது. நல்லா எந்த மெயின்டெனன்ஸும் நீங்கள் வந்து புதுசாக எதுவும் செய்ய வேண்டியதில்லை. அது பராமரித்த பணியை நீங்கள் தொடர்ந்து பண்ணிங்கன்னா போதும், பக்காவான மெயின்டெனன்ஸில் இருக்கிற ஒரு தோப்புங்க இது. ஆட்டம்புழுக்க கோழி கழிவுன்னு சொல்லி எல்லாமே இயற்கையான உரமாக போடுறதுனால உங்களுக்கு வந்து நல்ல காய், தரமான காயாக கிடைக்குங்க. இன்றைக்கெல்லாம் வந்து காய்க்குதுங்க நிறையா தோப்பில், ஆனால் தரமான காயாக காய்க்குதானே இல்லை, அந்த காய்களுக்கு தான் வந்து நல்ல விலை கிடைக்கும். ஸோ இந்த தோப்பில் உங்களுக்கு வந்து அது உறுதியாகவே சொல்ல அருமையான காய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்க. இல்லை வர முடியல, வேறு ஏதாவது மேற்கொண்டு தகவல் தேவைப்படுது, இன்னும் நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் வந்து தோட்டத்தோக்காரருடைய அவருடைய நம்பர் வந்து நம்ம போட்டுருக்கிற, அவருக்கு கால் பண்ணி பேசுங்க. என்னோடய நம்பரும் இருக்குது, எனக்கும் கூப்பிட்டாலும் நானும் சொல்கிறேன். சரி, இதுக்கெல்லாம் மொத்தமாக என்னப்பா ரேட்டு அப்படின்னு தான் எல்லாருமே கேட்பீங்க. ஒரு ஏக்கர் வந்து 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தமாக 4.25 ஏக்கராங்க. நீங்கள் வந்து பார்த்து பிடிச்சிருந்தது அப்படின்னா உட்காந்து பேசுனீங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து முன்ன பின்ன முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அத்தனை வசதிகளோடும் இருக்கிற ஒரு அருமையான தென்னந்தோப்புங்க. இதை வந்து விட்டுறாதீங்க. லேட்டாக வந்து ஃபோன் பண்ணி போட்டு என்னப்பா முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வசனப்படாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா உடனடியாக நீங்கள் கால் பண்ணி பேசிடுங்க. கரடி கூடத்தில் ஊரடி தோட்ட தென்னந்தோப்புங்க. 4.25 ஏக்கராக்கு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ரெண்டு பக்கம் தடம் இருக்குது, ரெண்டு குளம் இருக்குது, தாமரை குளம், புது குளம்ங்க. ஃபுல்லாக உங்களுக்கு 4.25 ஏக்கராவுக்கும் ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. ரெண்டு கிணறு 75 அடியில் இருக்குது, ஒரு போருங்க. 800 அடியில் 5 HP மோட்டரோடு உங்களுக்கு இருக்குதுங்க. முன்னாடி பாலாறு பொருந்தலாறு வாய்க்கால் வந்துடுது. அது போக உங்களுக்கு உள்ளே இருக்கிற மரத்தில் முக்கால்வாசிக்கு பாலை வந்துருக்குதுங்க. அது போக இது வந்து ஒரு கிளச்சரிவு பூமிங்கிறனால வாஸ்துவுமே வந்து செட் ஆகிறவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. செம்மண் பூமி, நல்லா ஆர்கானிக் உரம் போட்டு ஈல்டு அட்டகாசமாக கொடுக்குற மாதிரி மணலை வந்து நல்லா தரம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. சொட்டு நீர் பாசனமும் உள்ளுக்குள்ளே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. நீங்கள் வந்து மோட்டர் போட்டு விட்டிங்கன்னா போதும், எல்லா மரத்துக்கு தன்னால் தண்ணி போய்கிட்டே இருக்குது. நல்ல இடம்ங்க, விட்டுறாதீங்க. நேரில் வாங்க, ஒரு தடவை கரடி கூட்டத்துக்கு வந்து ஃபோன் பண்ணுங்கள், தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போவாங்க. பாருங்கள், உட்காந்து பேசுங்க, சட்டுன்னு முடியுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.